நீலவேணி அக்கா வணக்கம்.
ஓய், இனிய புத்தாண்டு செமையா போச்சு.
வணக்கம்.
நல்லா
இந்த தமிழ் புத்தாண்டுக்கு வந்து உனக்கு ஒரு பொருள் வாங்கி தரேன்.
புத்தாண்டு போது பாப்பா எதனா வாங்குவோமான்னு இப்போ அஞ்சாவது கடைக்கு வந்துருக்கோம். தோரா பூச்சி எங்கே வந்துருக்கிறோம்? ரிலையன்ஸ் மாலுக்கு வந்திருக்கிறோம். எங்கே வந்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. இருக்குது பாருங்க, ஆனால் பெருசு பெருசாக இருக்கு.
தக்காளி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இது இந்த தக்காளி, இது எவ்வளோ தெரியல.
மஞ்சள் கலரு பச்சை கலரு.
அதானே
பச்சை கலர் அறுத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள மஞ்சள் கலர்ல இருக்கும்.
மஞ்சள்
இதுல டொம்மு டொம்முன்னு வருது.
தேங்காய் பாருங்க, கிலோ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கலாமா? அதோ சாமி தெரியாதையா.
வேலை பரவாயில்லையா?
அதை சொல்லி வச்சு ஒரு சு சுவையான ஒரு அல்வா தான் செய்ய போறோம். இங்க பாருங்க எப்படி பாருங்க விவரந்த பாருங்க பிள்ளைக்கு.
கொடுக்குறோம் நம்ம. அதை தூக்கி போடாம நம்ம வந்துட்டு அம்மா ஒரு டிஷ் செய்ய போறாங்க. பஞ்சு மிட்டாயெல்லாம் இருக்கு இல்லைங்கம்மா, அதெல்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க.
கோதாவரி அல்வா எடுத்துட்டு வா. நம்ம சாப்பிடக்கூடாது.
சோதனை எலி ஹல்வா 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 வேணுமா ஹல்வா.
என்ன ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுக்கிறியே.
ரவுண்ட் அல்வா.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இப்போ வந்து வெயிலுக்கு வந்து வெயில் பயங்கர வெயில். நம்ம வந்து தர்பூசணி வாங்கி நம்ம எல்லாமே சாப்பிடுவோம். ஜூஸ் போட்டு குடிக்கிறோம், சும்மா சாப்பிட்றோம், வெள்ளரிக்காய் சாப்பிட்றோம், எல்லாமே சாப்பிட்றோம். தர்பூசணி வந்து தொல்லி வந்து நம்ம தூக்கி தான் எறிவோம்.
ஆமா,
அதை வந்து தூக்கி எறியாத அது ஒரு ஸ்வீட்டாக நம்ம செய்யலாம். இப்போ அதை ஜி ஆ ஆ இங்கே பாருங்க எப்படி பாருங்க விவரந்த பாருங்க பிள்ளைக்கு.
நம்ம வந்துமா தர்பூசணிக்கும் சேர்த்து தான் வந்துட்டு வெயிட் போட்டு அது நமக்கு காசு கட்டுறோம், காசு கொடுக்குறோம் நம்ம. அதை தூக்கி போடாம நம்ம வந்துட்டு அம்மா ஒரு டிஷ் செய்ய போறாங்க.
ஆ ஜீவிதாமா ஏதோ ஒரு ஸ்வீட் ஒன்று செஞ்சு கொடுமா அப்படியா. சரி வித்தியாசமாக செஞ்சு கொடுப்போம்னா பிள்ளைக்கு வித்தியாசமாக எதுவுமே செய்யலைன்னு. இப்போ இந்த தொல்லி வச்சு நம்ம இந்த பழத்தை சாப்பிடுவோம். இந்த தொல்லி வச்சு சூப்பரான ஒரு சுவையான ஒரு அல்வா மாதிரி தான் இப்போ ஜீவிதாக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டு இப்போ அதான் நான் செய்ய போகிறேன். நீங்களும் பாருங்க முழுசா எப்படின்னு செய்யுது செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. நாங்களும் செஞ்சு சாப்பிட்றோம். வீடியோக்குள்ள போகலாம்.
நான் இந்த மாதிரி ஒரு கண்ணை வச்சுட்டே இருக்கேன், எப்படா இது கட் பண்ணுவாங்கன்னு சாப்பிடலான்னு.
சரி, இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பா வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த அல்வா வந்துட்டு இப்பதான் ரீல்ஸ் பார்த்து நாங்கள் செய்யலான்னு ஒரு முடிவு எடுத்து களத்தில் இறங்கிட்டோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைமுங்கிறதுனால ரீல்ஸை பார்த்துட்டு நாங்கள் செய்கிறோம்.
ஆமா,
வரும் நம்ம வீடியோ பார்த்துக்கலாம், சூப்பராக தான் இருக்குது.
அது வீடியோவில் எல்லாம் நல்லா தான் வரும்.
ஆ சரி பார்ப்போம்.
பார்ப்போம், செஞ்சாதான் தெரியும் என்னன்னு.
சரி எப்படி செஞ்சு பார்ப்போம்.
ம்
ஓகே.
நல்லா வந்து சாப்பிட்டா நல்லா இருந்ததுனாலும் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். நல்லா இல்லைனாலுமே ஓப்பனாக சொல்லிடுறோம்.
ம்
நீங்கள் நல்லா தான் செய்ய, நல்லா தான் செய்ய வேண்டாம், நாங்கள் எதுவும் சொல்லிடுறோம்.
ஆமாம்,
நல்லா இல்லைன்னா நல்லா இருக்குன்னா எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொல்லணும்.
ஆ
நல்லா இல்லைன்னா கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பதினெட்டு வயது கீழே இருக்கிறவங்க அப்படின்லாம் சொல்லி சாப்பிடாதீங்கன்னு சொல்லிடலாம்.
அவங்களாம் சாப்பிடலாம், வயசானவங்க மட்டும் சாப்பிடணும்.
ம் ஆமா, வயதானவர்கள்.
சுகர் இருக்கிறவங்க மெயினாக சாப்பிடாதீங்க.
ஃபஸ்ட்டு செஞ்சு பார்ப்போம், நல்லா வரணும்னு நினச்சி செய்வோம்.
ஆ அவ்வளோதான்.
எப்பயுமே கோசப்பழம் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். இப்போல்லாம் வந்துட்டு கோசப்பழத்தோல் அல்வா சாப்பிடணும்னு தான் ஆசையாக இருக்குது.
ஓ வா.
திமிர்றா உனக்கு.
சரி, இந்த கோசப்பழத்தெல்லாம் தூக்கி போட்டுடலாம்ல?
இந்த மாதிரி செதுக்கலாம். ஆ தூக்கி போட அது சாப்பிட தான் நின்றுட்டு இருக்கிறேன் நான். இது வந்து இந்த பச்சை தொல்லியை செதுக்கி எடுத்துருவோம். இந்த வெள்ளை இதில் மட்டும்தான் நம்ம செய்ய போகிறேன். இப்போ இந்த தொல்லியை செதுக்கிக்கலாம் நல்லா.
மீன் சுத்தம் பண்ணுவாங்களா படுக்க போட்டு, அந்த மாதிரி இருக்கு.
இருக்குது.
இது பாருங்க, கோசம்பழ தோல் நல்லா செதுக்கியாச்சு. இப்போ வந்து இதில் தண்ணி ரொம்ப கொட்டக்கூடாது, நம்ம வெள்ளத்தொல்லை போட்டு நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோ. இறுக்கி தண்ணி பாருங்க எவ்வளோ வருது.
வாட்டர் மலனுங்கிறதுனால ஃபுல்லாக தண்ணி தான்.
ஆ
எங்கள் பாருங்க எவ்வளோ தண்ணி, அடேங்க அப்பா.
பாருங்க, அல்வாக்கு நம்ம தேவையான பொருள் எடுத்து வச்சிருக்கோம். உள்ள காட்டுறேன், நீங்களா பாருங்க என்ன நம்ம தேவையான பொருள். பாருங்க, ஒரு கப்பு நம்ம கோசப்பழ தொழில் நல்லா செதுக்கி நல்லா தண்ணி புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். அதே அளவு ஒரு கப்பு சர்க்கரை, முந்திரி பருப்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய், இது வந்து பொடி பண்ணிக்கலாம். நெய், நம்ம தேவையான பொருள் இவ்வளோதான். நம்ம ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம அடுப்பத்தை வச்சு இப்போ என்ன செய்யணும்னு காட்டும் பாருங்க. இது பாருங்க, நல்லா பாத்திரம் நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிக்கிச்சு. என்ன நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்குவோம்.
உங்க ஓட்டு ஸ்பூனே கரண்டி மாதிரி இருக்கு.
ஆ நல்லா கரண்டி சுகர் போட்டுக்கலாம்.
தாராளமாக பயன்படுத்திக்கணும். அப்படியே கொஞ்ச நேரம் இது வேகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். அப்பதான் பச்சை வாசம் போகும். ம் ம் ஆமாங்க, இப்போதான் ஹல்வா செய்கிற ஃபீலே வருது.
நல்லா கொல கொலன்னு வரணும் கண்ணு. அது எப்படி உருகிடுச்சு பாரு மலமல்னு. ஆ அந்த பதம் வந்து இன்னும் நல்லா இதாக ஆகணும்.
ம்.
ஆ லேசாக ஒரு கலருக்கோசம் நம்ம கொஞ்சோண்டு ஜிலேபி பவுடர் போட்டுக்கோ.
அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க.
ஆமாம், கலரு தான். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா அப்படியே நார்மலான கலரே விட்டுருங்க.
நாம் ம்
இந்த பஞ்சு மிட்டாயெல்லாம் இருக்கு இல்லைங்கம்மா, அதெல்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க.
ஆ ஆ ஆ
ரோஸ் கலர் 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 போடக்கூடாதாம்மா. அதனால இப்போ வெள்ளை வெள்ளை கலர்ல வித்துட்டு இருக்காங்கம்மா. கலர் சேர்த்து விடுங்க.
ஏலக்காய் வந்து நான் அஞ்சு ஏலக்காய் நுணுக்கிட்டு வந்திருக்கேன். ஏலக்காய் மேலே சேர்த்துக்குவோம்.
ஆ
ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். முன்னே ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நெய். இங்கே அல்வா ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் வந்து முந்திரி வந்து கொஞ்சம் நெய் ஊற்றி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒருத்தங்க நல்லா செவந்துருச்சு நெய் முந்திரி. இப்போ அந்த அல்வாலேயே நம்ம சேர்த்திக்கலாம். நெய்யிலேயே அல்வா செஞ்சால் அப்படியே வாசம் செமையாக இருக்குது. அப்படியே நெய் பாருங்க, ஊர்பட்ட நெய் ஊற்றிட்டேன் நான்.
அப்படியே வள வள வளவான்னு உள்ள போயிடும்.
ஆமாம், உள்ளே வச்ச தொண்டையில் வச்சு சல்லுன்னு உள்ளே போகணும். விசு சார் சொன்ன மாதிரி. கோதாவரி அல்வா எடுத்துட்டு வா அப்படிம்பா. அப்படி பாருங்க.
அப்படி இல்லாமல் டைலாக் வரும், அப்படி இல்லாமல் டைலாக் வரும்.
ஆ ஆ கோதாவரி அவங்க வீட்டுக்காரி பேரு சம்சாரம், அது ஒரு மின்சாரம் படத்தில்.
படத்துல அந்த படம் நல்லா ஃபேமஸ் ஆச்சு இல்லைங்க.
அவ செமையாகண்ணே.
ம்
அவருக்கு சுகர் இருக்கும், அல்வா திங்க கூடாதுமாங்க, கேசரி தான். ஆ மருமகளும் தரமாட்டோம். அப்படியே பொண்டாட்டிகிட்ட ஏமாற்றி ஏமாற்றி கொண்டு வர சொல்லுவோம். அப்படியே ஒட்டாதாங்கன்னு வரணும்.
வேறங்க ஒட்டாம வருது. ம்
வீடியோவில் பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ நானும் செஞ்சுட்டேன். அது எப்படி இருக்குதுன்னு ஜீவிதா தான் டேஸ்ட் பார்க்க சொல்லணும். ஏன்னா இனிப்பு சர்க்கரை நிறைய இருக்காலும் நம்ம சாப்பிடக்கூடாது.
நான் தான் சோதனை எலி.
ஆக்சுவலாக அவங்க காமிச்ச வீடியோவை நான் சைடில் போடுறேன்.
ம்
அப்படியே அவங்களுக்கு கண்ணாடி மாதிரி இருந்துச்சு.
இருந்தது. ஆ
ஆனால் நமக்கு இங்கே பார்த்தா ஏதோ என்னன்னே தெரியல. இது
ஒருவேளை ரொம்ப தீஞ்சிருச்சோ?
இல்லை ஜிவி, நம்ம கலரிட்டே தான் இருக்கோம்.
தீயல கண்ணு கரெக்டாக போச்சு.
போதுமா எடுத்துரு.
ஆ எடுத்தேன். ஆ கப்பில் போடலாங்க.
ம்
ஸோ டேஸ்ட் டேஸ்ட் வைஸ் எப்படின்னு தெரியல.
எதனால சொதப்புச்சுன்னு தெரியல. கலர் பொடி போட்டதுனாலயா?
கலர் பொடிக்கு அதுக்கு சம்மந்தம்
அவங்களும் அவங்க போட்டது எல்லாமே நாமளும் போட்டோம்ல. இங்க பாருங்க, நம்ம ஊத்துன நெய் எல்லாமே பாதி நெய் வெளியிலேயே வந்துருச்சு.
வெளியே நெய்யெல்லாம் பாதி வந்து நல்லாவே பரவாயில்ல. நாலு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றினேன், ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் வெளியே வந்துருச்சு எனக்கு. வந்து கோதுமை மாவுலையோ இல்லை மைதா மாவுல இந்த மாதிரி அல்வா செஞ்சோம்னா நல்லா அந்த பசத்தன்மை கிடைக்கும் நமக்கு. நல்லா அல்வானா அது ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வந்து தர்பூசணி தொழில் வந்து சீவி நம்ம செஞ்சோம். மொதல் தான் செஞ்சுருக்கிறோம். செஞ்சு முடிச்சுட்டேன். ஆற வச்சு எப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படின்னு டேஸ்ட் சொல்கிறேன்.
ஹல்வா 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 வேணுமா? ஹல்வா
ஏன் நம்மளால சாப்பிடலன்னா வித்தரலான்னு பாக்குறியா? அப்படியே
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லணும். அதுக்காக கொண்டு வந்து ஃபேன்ல ஆற வைக்கலான்னு கொண்டு வந்தேன். ஹல்வாலே ஒரு மேஜிக் கண்டுபிடிச்சிருக்கேன். வாங்க, இந்த மாதிரி ஸ்பூன் உள்ள குத்திக்கோங்க. எடுத்தீங்கன்னா கிண்ணமா சேர்ந்து வரும்.
அந்த அளவுக்கு இருக்கு நம்ம அல்வா.
கை தவறி கீழே விழுந்து போச்சுன்னா ஸ்பூனை பிடிச்சிக்கலாம்.
அப்பா கொண்டு வாய் அடிக்க வை, வாய் எப்படி பசையை பிடிச்சிக்கோ
இங்க பாருங்கம்மா, குண்டா கீழே விழுந்து போச்சுன்னா அப்படியே இந்த ஸ்பூனை வச்சு பிடிச்சிக்கலாம்.
பாரு.
என்ன ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுக்கிறியே.
ரவுண்டாயிட்டா பஞ்சு முட்டா சரியா கொட்டு பஞ்சு முட்டாய்டா.
எங்க கொஞ்சம் கூட நான் எங்க இங்க பாருங்க, பிக்க கூட முடியல ரொம்ப.
அது எப்படியா இருக்கு?
இது நல்லா வர வரைக்கும் நான் விட மாட்டேன்.
ஆ
அடுத்து தர்பூசணி வாங்கிட்டு வந்து நான் செய்ய போறேன்.
இங்க பாக்குறது வந்து ஏதோ ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்கு.
மிட்டாய் மாதிரி இருக்குது. ஏதாது தர்பூசணி மிட்டாய் ஓ குழந்தையா வாயில வச்சு விட்ரு, தமிழ் வாயில வச்சுட்டா அப்படியே வாயில வச்சு ஊறிக்கிட்டே வேலை செஞ்சுட்டு இருப்பான்.
தர்பூசணி மிட்டாய், தர்பூசணி மிட்டாய். ம்
இல்ல காலையில வாயில போட்டு மெல்ல ஆரம்பிச்சா சாயங்காலம் வேலை முடியிற வரைக்கும் வாயில போட்டு மென்னுக்கிட்டே இருக்கலாம்.
சரியா இருக்கும். அவன் பரிச்சை எழுத போனவன் வாய் பேசக்கூடாதுல்ல, அவன் வாயில போட்டா வாயில போட்டா அவன் பாட்டு உட்காந்து பரிச்சை எழுதிட்டு வந்துருவான்.
ஆமா சரிம்மா, இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க இதை செய்யலாமா வேண்டாமா?
பாருங்க, இந்த இந்த இந்த
செய்ய வேண்டாங்க.
ம்
இது வந்து மிட்டாய் மாதிரி இருந்துச்சு, அல்வா மாதிரி இல்லை, மிட்டாய் மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு மிட்டாயாக வேணும்னா இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. அல்வா தான் வேணும்னா இப்படி செய்யாதீங்க. யாரும்
கடையில வாங்கி சாப்பிட்ருங்க.
வேண்டாம்.
செய்யணும்னா நீங்கள் கோதுமை மாவில் மைதா மாவில் செய்யுங்க, அது நல்லாயிருக்கும்.
The next day.
நீலமணி அக்கா வணக்கம்.
ஓய் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என்ன தமிழ் புத்தாண்டுக்கு இப்பதான் விளக்கே ஏத்துற?
இல்லை காத்தால விளக்கேத்தி சாமி கும்பிட்டு தாரமங்கலம் போயிட்டு வந்தேன். அங்கே பெரியமாடு குலதெய்வத்துக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க.
ம் ம்
போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
ம்
சரி பொழுதான நேரம் மணி ஏழு மணிக்கு வீட்டில் இப்போ இன்னொருத்தர் பத்து மணி இப்போ விளக்கு பற்றிட்டு இருக்கிறேன்.
சரி, தமிழ் புத்தாண்டு உனக்கு எப்படி போச்சு?
சூப்பராக இன்னைக்கு போகுது இந்த வருஷம்.
ம் என்னன்னு சொல்லு.
செமையாக போச்சு இன்னைக்கு. அது ஜாலியாக இருந்ததா? ஆ நடந்ததா?
ம் என்ன நடந்ததுன்னு சொல்லு.
இன்னைக்கு வந்து பெரியமாடு வந்து குலதெய்வத்து இன்னைக்கு வந்து பால் பூசை ஆட்டம் ஆடுறது வருஷம் ரொட்டியா. அதான் அண்ணன் வந்து வண்டி வச்சு கார் வச்சு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்தேன்.
ம்
பெரியமோட்டில் சின்ன பெரியமோடு, பெரிய பெரியமோடு, அக்கா வீட்டுலேருந்து மாமா வீட்டுலேருந்து எல்லாம் இருந்ததாங்க. எல்லாம் ஜாலியாக பாட்டு போட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே போய் ஐயனார் அப்படின்னது குலதெய்வம் பூ பூஜைக்கெல்லாம் கலந்துட்டு சாமி கும்பிட்டு நல்லா அவரைக்கொட்டை சோத்து அவரைக்கொட்டை குழம்போட பொரியலோட சோறு போட்டாங்க.
ம்
சூப்பராக இருந்தது. சாமி சாப்பிட்டு பெரியாண்டிச்சி கோயிலுக்கு போய் அங்கேயும் சாமி கும்பிட்டு கோயில் வீட்டுக்காக போயிட்டு அங்கே கைலாசர் கோயிலுக்கு தாரம் தான் சூப்பராக இருக்குது சிவன் கோயில். அங்கேயும் போய் எல்லாம் சாமி கும்பிட்டு இப்போ தான் வீடு வந்து சேர்ந்தோம். இன்னைக்கு இனிய புத்தாண்டு செமையாக போச்சு. நல்லா வீட்டில் போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன்.
சரி சரி, இந்த தமிழ் புத்தாண்டுக்கு வந்து உனக்கு ஒரு பொருள் வாங்கி தரேன், என் கூட வா.
ஐயோ சந்தோஷம், வர வரேன்.
ம் ம் என்ன பொருள்லாம் கேட்கறது இல்லை, உடனே வரேன்றது.
ஆமா, மொத்த பொருள் கிடைச்சா போதும், சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
ம் ம் ஸோ என்ன பொருள் வாங்க போகிறோன்னா, இந்த விண்டோக்கெல்லாம் வந்துட்டு இந்த கிளாம்ப் அடிச்சாச்சு, இந்த ராடு வாங்கணும், அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்டான பொருள் வாங்கணும். அதை வந்துட்டு நான் அங்கே போயிட்டு சொல்கிறேன். ஸோ அம்மாவோடைய ரூமுக்கு வந்து வாட்டர் ஹீட்டர் இல்லை. ஸோ நம்ம ஈரோட்டில் வந்து கிரியாஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. போய் ஏதோ விலை கம்மியாக கிடைக்குமான்னு வா போய் பார்த்துட்டு வருவோம்.
பாப்போம். எல்லா கடையும்
வாட்டர் ஹீட்டர் ரூமுக்கு இல்லைன்னே வா வாங்குவோம்.
ஆ சரி, எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தெரியும் நாங்கள் வந்துட்டோம். ஒரு கடை எல்லாமே அடைச்சிருக்கு, ஒரு கடை பெரிய கடை தான் ஓப்பனாக இருக்குது. போய் பார்ப்போம் எப்படி என்னாச்சு இருக்குதுன்னு.
சிம்னிலாம் பாரு, சூப்பர் சூப்பராக இருக்கு.
அதான் பாரு, மாடு பாருங்க நல்லா இருக்குது.
ம் சரி சரி வா, நம்ம வாங்க வந்ததை பார்ப்போம் வா.
இந்த மாதிரி ஏய், அது பாரு, டிஷ் இது
மூணு அடுப்பு மாதிரி
மூணு எடுத்தா இது ஒரு டிஷ் எடுத்துங்க.
A few moments later.
கடைக்கு வந்திருக்கோம். எப்படி இருக்கு?
ஆமாம், நல்லா இருக்கு. என்ன சிம்னி தான் இதெல்லாம்?
ஆமா சிம்னி தான், சிம்னி தான்.
நல்லா இருக்குது.
ஸோ ரெண்டாவது வந்து சத்தியா வந்திருக்கோம்.
சத்தியம்
சத்தியால வந்து ஸ்டாக் இருக்காங்களான்னு கேட்டு வரேன்னு போயிருக்காங்க.
நம்ம இது என்னது?
ஹீட்ரு தான், வாட்டர் ஹீட்ரு.
வாட்டர் ஹீட்டர் வாங்குவோம்.
பதினஞ்சாயிரம் ரூபா போட்டிருக்கு இதெல்லாம். இது பத்து லிட்டருமா?
நம்ம வீட்டில் இருக்கு அது மாதிரி தான்.
இதெல்லாம் அவ்வளோ ரேட் வராது, சும்மா போட்டு வச்சிருக்காங்க.
ம் பத்தொம்போதாயிரம் பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு.
நம்ம வீட்டுல பழசு இந்த மாதிரி தான் இருக்கு பெருசா.
ஆமாம், இந்த இதே மாதிரி தான். இந்த மாதிரி தான் உருண்டையா
இப்போ நாங்க வாங்க வந்திருக்கிறது வந்து இன்ஸ்டன்டா இந்த மாதிரி.
இந்த மாதிரியா?
இது நல்லா இருக்குல்ல, பார்க்கவே சூப்பரா இருக்கு.
இங்கே
பஜாஜோடது. இது வந்து ஹையரு.
இப்போ பொசுக்குன்னு இருக்குதே. இப்போ அந்த தண்ணி இது வந்து இருக்குதுன்னு இப்போ கேட்டு வர போயிருக்காங்க. அதெல்லாம் நம்மளால கொஞ்சம் எல்லாம் பொருளை சுற்றி பார்த்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். சத்தியாவுக்கு வந்தால் இப்போ ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகலாம். புத்தாண்டு போதே பார்ப்போம் எதோ நம்ம வாங்குவோமான்னு. பார்க்கலாம், ஒரு ரவுண்ட் அடிப்போம். ரவுண்ட் அடிச்சு ஏதோ மனசு ஒரு தான் போய் பார்த்துட்டு வரோம்.
ம் இது என்ன நார்மல் மல்லிகை கடை மாதிரி ஏதோ வாங்குறதுக்கு எல்லாமே ஊர்பட்ட விலையா இருக்கு. எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ங்கிறதுனால.
ஏ மிக்சியில் மாடல் பாருங்க, நல்லா இருக்கு. இந்த ஜூஸ் இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, மாடல் அழகா இருக்குது.
பட்டர்ஃப்ளை இதுதான், இது லேட்டஸ்ட் மாடல். பூரி மாவு எல்லாமே பிணைஞ்சிரும்.
அதான் நல்லா இருக்குது. ஆமாம்மா, அதுக்கு தான் இந்த இது
ம் ஐம்பதாயிரத்துக்கு மேலேயே வரும்.
வச்சு வருமா?
ஆமா, அங்க பாருங்க டிவி வந்து செம பெருசா சூப்பரா இருக்கு.
ஏய், நம்ம இந்த பெருசா இருக்குது.
நம்ம வீட்டுல சின்னது, இதை விட சின்னது.
ஓ, இந்த சைஸ் இருக்கும்.
ஆ அந்த சைஸ் இருக்கும், ஃபார்ட்டி த்ரீ.
அதான் அந்த
இதெல்லாம் சூப்பரா. இந்த மாதிரி ஒன்று வாங்கி மாட்டினாதான் புது வீட்டுக்கே அழகா இருக்கும்.
மாட்டிடலாம்.
ம்
ஏன் மாதிரி வேணும் தெரியுமா? வாங்குவோம், பெருசா வாங்குவோம். அந்த எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
டிவி எல்லாம் வாங்குறத விட டிவி யூனிட் வைக்கிறது தான் முக்கியம் நமக்கு.
அதுக்கு ஐடியா எப்படி போய் பெருசா வச்சிடலாம்.
ஆமா.
ஆமா.
அப்புறம் வாங்கும்போது பேசிக்குவோம்.
A few moments later.
Go ம் நெக்ஸ்ட் வந்து வசந்தன் கோ வந்துட்டோம்.
வசந்தம் கோ, அதான் அதான் Fridge washing machine
ஆமா, எல்லா கடையிலயும் இன்னைக்கு சரியான கூட்டம் ஏமா.
பாரு.
ஸோ மேக்ஸிமம் எல்லாமே வந்துட்டு ஆறு லிட்டரு, இது பத்து லிட்டரு இல்லை மூணு லிட்டரு, இது ரெண்டும் தான் இருக்கு எல்லா கடையிலையுமே.
அடி மூணு லிட்டரா பெருசா இருக்கு. மூணு அஞ்சு வருது.
பத்து லிட்டரு பத்து லிட்டரு, இதுவும் பத்து லிட்டரு தான்.
ஆஹா, இது மத்தனா
இது வரைக்கும் எங்கெங்க போனா கிரியாஸ் போயிட்டோம், சத்யா வந்துட்டோம், இப்போ வந்து வசந்தன் கோ வந்துட்டோம்.
போயிட்டோம். இப்ப வசந்தம் கோ மூணு கடைக்கு வந்து
ஆனா எங்கேயுமே அஞ்சு லிட்டர் இல்லை. நாங்க ஆன்லைன்ல பார்த்தா அஞ்சு லிட்டர் இருந்தது. BHUVAN அஞ்சு லிட்டர் தான் யூஸ் பண்றோம்.
இங்க இல்ல. அதான் கேட்டதுக்கு
ஆமா, அவனும் ஆன்லைன்ல தான் போட்டான்.
இங்க கேட்டதுக்கு வெய்ய காலத்துக்கு பதிலாக வராது, இப்போ ஏசி இது இதை நல்லா ஓடுது அப்படிங்கிறாங்க.
ஆமா.
ஏ அது பாருங்க, வாஷிங் மிஷின் வருது இருக்கு. இந்த மாதிரி வாங்கணும்.
ஆ வாஷிங் மிஷின்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு.
நம்ம அந்த அட்டையெல்லாம் போட்டுட்டு கண்ணு இந்த மாதிரி வாங்கணும்.
ம் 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 ஆமா, நல்லா நீ சூப்பரா இருக்கு.
செமையா இருக்கு எனக்கு. இது அழகா இருக்குல்ல, இது நல்லா இருக்குது.
நல்லா குட்டியா சூப்பரா இருக்கு.
நல்லா அழுக்கு நல்லா போகும்.
ஆமா.
இந்த மாதிரி வாங்கணுங்க.
ம்
எவ்வளோ விலைன்னு பார்க்கலாமா?
இங்க பாருங்க, இது வந்து ஃப்ரண்ட் டோர்.
இதே மூணு
இது
அது வேண்டாம். கண்ணு இது
எல்லா ஷோரூமும் பார்த்துட்டு கடைசியில நம்ம ஊர் ரிலையன்ஸ் மாலுக்கு வந்துட்டோம். போய் ரிலையன்ஸ் ஷோரூம்ல இருக்கான்னு பார்க்கலான்ட்டு அங்க வந்துட்டோம்.
இப்ப அஞ்சாவது கடைக்கு வந்துடும். தோரா பூச்சி எங்க வந்திருக்கிறோம்? ரிலையன்ஸ் மாலுக்கு வந்திருக்கிறோம்.
எப்படி எங்கேயும் இருக்காதுன்னு தெரியுது.
அதான் வாய் வைக்காத பாப்போம்.
ம்
கார்ல உட்காந்து ஓட்டலாமா?
கார்லாம் பாருங்க சூப்பரா போயிட்டு இருக்கு. எங்க ஊர்ல இருக்கிற பெரிய மால் இந்த மால் தான், ரிலையன்ஸ் மால்.
ஆமா, சென்னையில் இருக்கிற மாதிரி எங்க ஊர்ல ஈரோட்டில் இருக்குது.
ம் ஸோ
இந்த மாதிரி கார்ல உட்காந்து ஒரு ரவுண்ட் போக வேண்டியதான்.
ஸோ இப்போ போயிட்டு ரிலையன்ஸில் போயிட்டு பார்க்கலான்ட்டு கிளம்பிட்டோம். மேக்ஸிமம் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சு லிட்டர் வந்து ஆஃப்லைனில் இருக்காது, நீங்கள் ஆன்லைனில் தான் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ நேரடியாக பார்த்துட்டு வாங்கலான்னுக்கோசரம் தான் சரி இங்கே வந்துட்டுருக்கோம். பார்ப்போம்.
இது எப்படி நம்ம தானே போறதா வண்டி?
ஆ அது மாதிரி எலக்ட்ரிக் வண்டி மாதிரி தான் முறுக்குனா போவோம்,
ஆஹா
மெதுவாக போவோம். எலக்ட்ரிக் வண்டி தான், நம்ம மெதுவாக போவோம்.
ஆ மெதுவாக போகும். சரி, நான் கூட உட்காந்து ஒரு ரவுண்டு போயிட்டு இருக்கோம்.
நம்ம வெயிட்லாம் தாங்காது.
தாங்க, அது குழந்தைங்களுக்கு தான் அது. அதான் அதான்
போகும்னு தான் நினைக்கிறேன், நம்ம வெயிட்லாம் தாங்கும்.
இல்லைங்கண்ணே, எங்கே வந்தாலும் கிடைக்க முடியாது. இருக்குது பாருங்க, ஆனால் பெருசு பெருசாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல. குட்டியாக வேணால் எல்லாமே இருக்குது. மூணு லிட்டர் தான் இருக்குது. நாங்கள் வந்து ஹீட்ரு வாங்க வந்தோம், ஹீட்ரு எங்கேயுமே கிடைக்கல. இப்போ கடைசியாக மல்லிகை ஜாமான் வாங்குற இதுக்குள்ள பூந்துட்டோம். இதே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் பாப்பா, என்ன சாப்பிட்ற பொருள் தான் வாங்கலாம், இல்லை வீட்டுக்கு போவோம்.
ஆமாம்,
கடைசியாக சுற்றி முற்றி ஒன்றுமே வாங்க காணோம்,
ஈரோட்டில் இருக்கிற எல்லா ஷோரூமுக்குமே போயிட்டோம்.
கிடைக்கல.
அஞ்சு லிட்டரு எங்கேயுமே இல்லையாட்டிக்குது.
ஆமாம், எல்லா பக்கம் மூணு லிட்டர் தான் இருக்குது. ஏன்னா இப்போ சீசன் இல்லையாம்மா, மழை காலம்லாம் கிடைச்சி தைராது.
இல்லை சீசனே இருந்தாலுமே அவங்க வந்து அஞ்சு லிட்டர் வாங்கி வைக்க மாட்டாங்களாம்மா.
ஆ ஆஹா, அவ்வளோதானம்மா?
மூணு பத்து அதுக்கு மேலே தானாம்மா. அம்மா இந்த சோடா லெமன் சோடா ஒன்று வாங்கலாம்மா, சூப்பராக இருக்கும்.
சரி வாங்க.
கூட இருந்தால் வச்சுக்கலாம்.
சோப்பு எதுக்கு?
எந்த கால் மெருகி துவைக்கணும் கண்ணே, அதை வாங்கண்ணே.
எது?
பாத்ரூம் இருக்குது வைக்கிறது அதான் தீனி சாதம் மெயினாக வாங்கலாம்.
ஆமாம்,
அந்த ஒவ்வொன்றும் நீ மாற்றுறதா இல்லை இது அது
இது இல்லை, அதுதான் இங்கே இருக்கு பாரு, மஞ்சள் கலரு.
எங்க?
இதான் இங்கே இருக்கு பாருமா.
ஆ ஆ இப்படி ஒன்று வாங்கிக்கலாமா?
ஆ எடுத்து போடு.
இது வேணும் பாத்ரூமுக்கெல்லாம் மெயினாக.
ம்
இது எத்தனை இருக்கும்? நிறைய இருக்குமா?
நாலு இருக்கும்.
நாலு தான் இருக்கும்.
அதுனே தெரியலையே.
இது மாற்றுதான் பாத்ரூமுக்கு தான்.
மாற்றத்தான் பாத்ரூமுக்கு மாட்டுறதா இல்லை ஹாலுக்கு மாட்டுறதான்னு தெரியல.
இல்லை வாசனை நல்லா இருக்கு பாத்ரூமுக்காக தான் அந்த வாசனை நல்லா இருக்குது.
கறி துணியெல்லாம் வைக்கிறாங்க. நீ கறி துணி வாங்கியிருக்கியா இதுக்கு முன்னாடி?
நான் வாழு நான் அது மாதிரி
கறி துணியெல்லாம் விற்கிறாங்க. நம்மளாம் பழைய பனியனு பழைய சட்டையெல்லாம் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
போதும், அதே போதும் நமக்கு. இதே நூற்றி அறுபது ரூபாய்க்குண்ணே.
ஆ
ஆமாம், நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா தான் கம்மியா.
மொத்த செட் அப்படியே.
ஆ சோப்பு இருக்குதா?
சோப்புலாம் வேண்டாம்மா, இருக்குமா, வேணா ஒன்று வாங்கிக்கலாம், அவ்வளோதான்.
போகிற மாதிரி. ஆ
ரொம்ப நேரமாக சுற்றி மூணே பொருள் தான் வாங்கியிருக்கோம்.
பத்து ரூபா இருக்குது பார்க்கலாம்.
என்ன வாங்க வந்தோம், நீ என்ன வாங்கிட்டு இருக்க?
நாட்டு தக்காளி முப்பத்தி ரெண்டு ரூபாய் கிலோ. சரி, நம்ம ஊரில் முப்பது ரூபா கண்ணு.
நம்ம ஊர்ல எல்லாம் எவ்வளோ? தக்காளி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இது இந்த தக்காளி இது எவ்வளோ தெரியல.
எல்லா தக்காளியும் அவங்களுக்கு நாட்டு தக்காளி தான்.
ஓ அப்படியா?
ஆமாம், அவங்க பேருக்கு நாட்டு தக்காளி தான் போடுவாங்க.
இல்லை, இது நாட்டு தக்காளிக்குன்னு.
அப்போ அதிலே எடுத்துக்கோ.
அத்த இது நாட்டு தக்காளி. இதெல்லாம் இப்படி சப் ஆ இப்படி சப்பையாக இருந்தால் நாட்டு தக்காளியே.
முப்பத்தி ரெண்டு ரூபா.
வேறு அப்படி உருண்டையாக இருந்தால் விவசாய தக்காளி.
இதான் இப்படி உருண்டையாக இருந்தால் விவசாய தக்காளி, பெங்களூர் தக்காளி.
ஆ அதை வச்சு நம்ம கண்டுக்கணும்.
ம்
நாட்டு தக்காளிக்கு விவசாய தக்காளிக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். தக்காளி வாங்கிட்டு இருக்கிறேன்.
அங்கே பாரு தர்பூசணி பாரு, மஞ்சள் கலரு பச்சை கலரு.
அதானே
பச்சை கலர் அறுத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே மஞ்சள் கலரில் இருக்கும்.
மஞ்சள்
ஆரஞ்சு கலர் அறுத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து என்ன கலர் இருக்கும் தெரில, எல்லோ கலர் தான் இருக்கும் போல்.
தெரியல. ஆமாம், இது பூ இது பார்க்குறேன்னா
எது தர்பூசணியா?
கோஸ் பார்த்தா ஆ இருபது ரூபா தானே.
வாங்கலாமா? இங்கேருந்து கொண்டு போனோம், வாங்கலாம். ஆமாம், இருபது ரூபாய்க்கு பரவாயில்ல தான்.
பரவாயில்ல கண்ணு.
ம்
அங்கே எவ்வளோ வாங்கினோம்? இருபத்தஞ்சா? அங்கே இருபத்தஞ்சு ரூபா.
ஆமாம், தர்பூசணி எல்லாமே கிலோ பத்தொம்பது ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. ஆனால் எப்படி வாங்கணும்னு தெரியல. ஒரு வீடியோவில் வந்து இப்படி டொம்மு டொம்முன்னு சவுண்டு வந்தால் பழன பழம், டம்மு டம்முன்னு சவுண்டு வந்தால் காயின்னாங்க. அது என்னன்னு தெரில, குத்துமதிப்பாக அழுத்திட்டு இருக்கேன். பாருங்க, இதில் வந்து டொம்மு டொம்முன்னு சவுண்டு வரல, இதில் டொம்மு டொம்முன்னு வருது. இது பழம் நினைக்கிறேன், I think. Okay, இதை எடுத்துக்குவோம்.
தேங்காய் பாருங்க கிலோ எழுபத்தஞ்சு ரூபாய்ங்களாம்மா. அதோ சாமி தெரியல.
விலை பரவாயில்லையா?
நம்மளாம் ஒவ்வொரு இதுதான் வாங்கியிருக்கிறேன். எழுபத்தஞ்சு ரேட்டு அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியுது. சரி, அரை கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குவோம்.
ம்
சேனக்கிழங்கு குழம்பு வச்சு நல்லாயிருக்கும். உனக்கு பிடிக்குமா? சரி, இது வாங்க. இது அவ்வளோதான் வரும். இது வேண்டாம், இது வாங்கிக்கோ.
ம்
கூட எங்க அங்கே இருக்கு இடம் தான் போடணுமா எல்லாமே?
ஆமாம்,
இங்கே போட்டுக்கிறதா? சரி. கொள்ளு என்ன கண்ணு, இது என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியலையே.
தொண்ணூத்தொம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபாயா? நாம் எவ்வளோ வாங்கணும்?
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா
அஞ்சு கிலோ வாங்கணும்ல.
தெரில, எண்பத்தஞ்சு ரூபா என்னமோ வாங்கணும், எவ்வளோன்னு தெரில.
ம், அவ்வளோதான் நமக்கு, அவ்வளோதான்.
எட்நூற்றி எண்பது ரூபா. நாற்பது ரூபாய்க்கு வாங்கினோம்
நம்ம எழுநூறுவாய்க்கு வேணுமா?
எழுநூறுவாய்க்கு.
எழுநூற்றி நாற்பது ரூபா, எழுநூற்றி நாற்பது ரூபா. அது ஆறுநூறுவாய்க்கு என்ன தானே இந்த போச்சு.
ம் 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 இங்கே பாருங்க, கேரளா சிவப்பரிசி பார்க்கவே சூப்பராக இருக்குது.
நல்லா
என்னம்மா வாங்குறியா இல்லையா? சுற்றிக்கிட்டே இருக்கியே.
இரநூத்தி வேண்டாம்.
வேற ஏதாவது காய்?
காயில் தான் இந்த காய் எது இல்லை கண்ணு, எல்லாம் வாடி போச்சு. வேண்டாம், எல்லாம் வாடின மாதிரி இருக்குது. ஏ வந்ததுக்கு அஞ்சு கடை ரவுண்ட் அடிச்சதுக்கு அடிச்சே பாருங்க. தர்பூசணி, தக்காளி பழம், பாய்ச்சி கொண்டு தான் வாங்கிட்டு போகிறோம். வாங்கிட்டு போயிடுச்சு வா.
ஃபுல்லாக வந்துட்டு எல்லா ஷோரூம்லேயும் வந்து ஏறி இறங்கிட்டோம். அஞ்சு லிட்டர் வாட்டர் ஹீட்டர் மட்டும் எங்கேயுமே கிடைக்கல. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, வந்ததுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போகலான்னு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் தான் வாங்கினோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அம்மா கைப்பக்குவத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.